உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்களுக்கு அழைப்பு விடுத்த அண்ணன் சீமான் இந்த தலை தான் பேச இருக்கோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் என்ன வெளியிட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சனாதனத்திற்கு எதிராக சமரச சன்மார்க் எனும் தமிழர்களின் சமத்துவ மெய்யியலை மீட்டெடுக்க திருவருட்செல்வர் வள்ளலார் வாழ்ந்து வழிகாட்டிய வடலூர் பெருவழியை ஆய்வு மையம் என்ற பெயரில் திமுக அரசு வலுக்கட்டாயமாக கையகப்படுத்துவதை கண்டித்தும், மக்களின் எதிர்ப்பை மீறி அவசர அவசரமாக தொடங்கியுள்ள கட்டுமான பணிகளை நிரந்தரமாக நிறுத்தக் கோரியும் தெய்வத்தமிழ் பேரவை மற்றும் நாம் தமிழர் கட்சி சார்பாக தமிழ் தேசிய பேரியக்க தலைவரும் தெய்வத்தமிழ் பேரவையின் ஒருங்கிணைப்பாளருமான ஐயா பெ. மணியரசன் அவர்களின் தலைமையில் வருகின்ற 4/5/2024 சனிக்கிழமை அன்று மாலை 3 மணி அளவில் வடலூரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. தெய்வத்தமிழ் பேரவையைச் சேர்ந்த பல்வேறு ஆளுமைகளுடன் நாம் தமிழர் கட்சி சார்பாக நானும் பங்கேற்று கண்டன உரையாற்றவிருக்கும் இம்மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், தெய்வத்தமிழ் பேரவை உறவுகளும், வீரத்தமிழர் முன்னணி பொறுப்பாளர்களும், நாம் தமிழர் உறவுகளும், முக்கியமாக நாளை வடலூரில் நடக்கவிருக்கும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி பொறுப்பாளர்களை அண்ணன் சீமான் அவர்கள் அழைப்பிட்டிருக்க நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.